அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹும்ம அஹ்தினா ஃபீமன் ஹதைத் வஆஃபினா ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனா ஃபீமன் தவல்லைத் வ பாரிக் லனா ஃபீமா அஅதைத். ஃபஇன்னக தக்லி வலா யுக்லா அலைக் வலா யதில்லு மன் வாலைத். ரப்பனா அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஜஸல்லாஹு சையதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஹப்லி ஹுக்மன் வல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன் வஜஅல் லிசான சிதுக்கின் ஃபில் ஆகிரீன் வஜஅல்னி மின் வரசி ஜன்னத்தன் நயீம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, அல்லாஹினுடைய நல்லருளும் ரஹமத்தும் ஷஃபாஅத்தும் மாநபி தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அரவணைப்பென்னும் துஆவும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரந்தரமாக அல்லாஹ் ஆக்கி தந்து நமது வாரிசை மிக சிறந்தவர்களாக தீனுல் இஸ்லாத்தில் நிலை வலுவாமல் வெற்றிக்குரியவர்களாக கியாம நொடி நாள் வரை நம்மை நிரந்தரமாக தீனில் பற்றுடையவர்களாக செயல் திறனுடைய மக்களாக ஆக்கி வைப்பானாக. எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த உலகில் மனிதர்களுக்கு பல்வேறான நியமத்துக்கள் அமைப்புகளை கொடுத்திருக்கான். இந்த உலகத்தில் அதே நேரத்தில் மனிதர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளையும் கொடுத்திருக்கான். அநேகமான மக்கள் செல்வ செருக்கோடு மிதமிஞ்சி புளிச்ச ஏப்பத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அநேக மக்கள் ஒரு வேளைக்கு உணவின்றி மிக கஷ்டமான முறையில் குடும்பத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இன்னும் ஒரு சிலர் நடுத்தரவாதிகளாக, இன்னும் ஒரு சிலர் போதாத நிலைகளில் கிடைக்காமல் கவலையோடும் கண்ணீரோடும் கம்பளத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இவ்வாறாக மனித இனத்தில் பல்வேறான பிரிவுகள் நிலைகளில் இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஏன், எதற்கு, ஏன் நாம் இந்த கஷ்டப்பட வேண்டும் என்பதை மாத்திரம் நெஞ்சங்கள் மறந்ததாக படைத்தோனை குறை கூறுகின்ற குற்ற குருடர்களாக இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் அறிவாற்றலை பற்றி பேசும்போது யூத்தில் ஹிக்மத்த மன் தஷா என்று சொல்கிறான். ஃபழ்ல் கருணை சொல்லும்போது வல்லாஹு துல் ஃபழ்லில் அலீம்ன்றான். ரிஸ்க சொல்லும்போது வல்லாஹு ஹைருர் ராசுகீன் என்றான். ஷிஃபாவை சொல்லும்போது வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆன் மாஹுவ ஷிஃபா என்று சொல்கிறான். அதாபை சொல்லும்போது துக் அதாபல் ஹரீ பிமா குன்தும் தக்னிசூன்றான். உறக்கத்தை சொல்லும்போது, சொகுசை சொல்லும்போது வஜஅல்னல் லைல லிபாசம் வஜஅல்னன் நஹார மஆஷான்றான். மௌத்தை சொல்லும்போது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலான்றான். அருளை சொல்லும்போது வல்லாஹுதுல் ஃபதுலில் அலீம் சொல்கிறான். இன்னும் எண்ணற்ற சப்ஜெக்டுகள் சொல்ல முடியும். குர்ஆன்ல காண நிறைந்திருக்கின்றது. கண்கண்ட கபோதிகளாக குருடர்களாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஒவ்வொரு இஸ்லாமியனும் ஒவ்வொரு இஸ்லாமியனும் எதை தொட்டு நாம் பின்தொடர்ந்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம்? இஸ்லாத்தில் ஒரு திட்டமிடல் இல்லை. திட்டத்தோடு யாரும் வாழ்க்கை துவங்குவதில்லை. திட்டத்தை முன்வைத்து குடும்பம் நடத்துவதில்லை. அல்லாஹ் ஒன்றொன்றுக்கும் ஒரு திட்டம் வரையறைத்திருக்கின்றான். அவன் ஆரம்பத்திலும் நடுவிலும் நிறைவிலும் முடித்ததற்கு பிறகும் ஒரு திட்டத்தை அல்லாஹ் நிறைவேற்றி வைத்திருக்கின்றான். இதெல்லாம் இஸ்லாத்தை தவிர வேறெங்கு கிடைக்கும்?
மாநபியின் வழியை தவிர வேறு யார் கற்றுத்தர முடியும்? நல்லோர்கள், நாதாக்கள், சுலகாக்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள் வாழ்ந்த வாழ்வை விட வேறு யார் வாழ்ந்து கழிக்க முடியும்? உலகத்தின் எத்தனிப்புகளும் ஆடம்பரங்களும் அழிச்சாட்டியங்களும் உலகத்துடைய பசப்பித்தன்மையான நிலைகளும், ஒரு பெண் ஹைலுடைய நேரத்தில், சொறி உடித்த நேரத்தில், அல்லது அவளுடைய உடம்பு அழுகிய நிலையில் அழகான நகை நட்டுக்களை போட்டு ஆபரணங்களை ஆடைகளை போட்டால் ஒரு ஆண் மயங்கி விடுவான் என்பது நினைப்பதற்கு ஒப்புத்தான் இந்த துனியாவின் வாழ்க்கை. சொறி பிடித்தவளுக்கு நகை போடலாம், ஆனால் அவள் சொரிப்பை நிப்பாட்ட முடியாது. குஷ்டரோய்க்கு சீலை உடுத்தலாம், சீலையை துறந்து எந்த ஒரு ஆணும் செயல்பட முடியாது. நோயாளிக்கு அழகான வாழ்வை கொடுக்கலாம், ஆனால் வாழ்விற்குண்டான தகுதி அந்த நோயாளியிடத்திலே இருக்காது. எண்ணின் ஒன்றுமில்லை பச்சைக்குன்னு எந்திரிக்கக்கூடிய ஆண்கள் ஆண்மை இல்லாதவர்களாக இருந்தால் அழகான அரசனுடைய மனைவியை கட்டி அவனிடத்தில் படுப்பதற்கு கூட இதை பச்சைக்குன்னு எந்திரிக்காது. அதே போன்று ஆணும் பெண்ணும் இல்லாத ஒரு எண்ணினிடத்தில் அழகான ஒரு பணக்காரனை கட்டி வைத்தால் அவன் உறவு கொள்ள முடியாது, ஹராம். இவ்வாறாக நாம் சிலதை நமக்குள் நாம் கணிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், அறிவு ஆற்றல் பெற வேண்டும். ஏன் பெற முடிவதில்லை? கண்டது காட்சி கொண்டது கோலம் என்ற கர்வ நஃப்ஸின் வளர்ப்பை வளர்த்துவிட்டு அங்கே கல்பில் அல்லாஹு ரசூல் என்று தேடினால் அங்கே எங்கே கிடைக்கும்? கருவறுக்கப்பட்ட நிலை, கருகிய தோட்டத்தை போன்றுதான் அந்த உள்ளம் காட்சியளிக்கும். எனவேதான் மனித சமூகத்திற்கு அவ்வப்போது அல்லாஹ் குர்ஆனை கொண்டு எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றான். ஒரு நபி அல்ல, இரு நபி அல்ல, 1,24,000 நபிமார்கள் அந்த அந்த பாஷையில் அந்த அந்த நிலையில் அந்தந்த கௌமுகளுக்கு அனுப்பப்பட்டும் கூட முழுமையான சீர்திருத்தத்தை அந்த நஃப்சுவாதிகள் பெற முடியவில்லை என்று சொன்னால் காரணங்கள் என்ன?
மாநபியின் இறுதி வருகையிலே இருந்த இஸ்லாம் எத்தனை பேர்? இஸ்லாமிய மக்கள் அவருடைய சத்தியத்தின் உரையை கேட்டு அவர்கள் கொலை நடுங்கி அல்லாஹ் ரசூலை ஏற்று அவர்களுக்கு பின்னால் சென்று அல்லாவை அஞ்சியவர்கள் எத்தனை பேர் இன்றைக்கு? இவைகளை எல்லாம் குடும்பத்திலே வாழக்கூடிய ஆணும் பெண்ணுமாகிய நாம் ஈன்றெடுத்த செல்வ குழந்தைகளுக்கும் சிறந்த செல்வ குழந்தைகளை ஈன்றெடுக்க சென்ற பெண் குழந்தைகளுக்கும் அறிவார்ந்த கல்வி ஞானங்களை ஊட்டணும். இப்போ தான் குழப்பமாகி போச்சு. எதுக்கெடுத்தாலும் ஆதாரம், எதுக்கெடுத்தாலும் கிதாபில் இருக்கா. டே, கிதாபே மனிதன் பார்த்து அடிக்க வேண்டாம்னா 10 பக்கத்தை விட்டுட்டு அல்லது யகூதி நசராயிட்ட காசு வாங்கி இதை எடுத்துட்டு அதை பூத்திட்டு போனான்டா யாருக்கு தெரியும்? இன்னைக்கு அதுவும் இருக்குது. ஏன் குரான்லே செய்யலையா? ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் TNJ தௌஹீத்வாதிகள் குர்ஆனை அச்சடிக்கும் போது ஒரு ஆயத்தை சூரத்து நிசாவில் விட்டுட்டாங்க. அதுக்கு பதில் வேறு என்னமோ போட்டிருக்கான் ஸ்டிக்கரில். நம்மளை மாதிரி ஆள் கேட்டால் ஸ்டிக்கரை ஒட்டி ஓதுங்க மறந்துட்டேன்னு சொல்லிடலான்ட்டு. அதே மாதிரி தான் பதிலும் வந்துச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அந்த குர்ஆன் எடுத்து பாருங்க. நிறைய ஆயத்தை இல்லைன்னா 14 15 ஆயத்துக்கு மேலே. இதே தான் முன்னால் பிரதமராக இருந்த, துணை பிரதமராக இருந்த அந்த அத்வானி குர்ஆனில் சில ஆயத்துக்களை காஃபிரின்னு வரக்கூடிய ஆயத்துக்களை எல்லாம் அதை வந்து தரிக்கணும்னா அல்லாஹ் அவனை தரித்து உட்கார வச்சுட்டான். இனி அடுத்த சமுதாயத்தை தரிச்சுக்கிட்டு இருக்கான். இஸ்லாமிய சமூகமே, நீ எதை நோக்கி செல்கின்றாய்? எதுவரை செல்வாய்? எங்கே சென்று முடிவில் நீ உன்னுடைய நிலையை தத்தளிக்க வைத்து தடுமாறுகின்ற பொழுது மேலே சிங்கமும் கீழே முதலையும் மரத்தின் நடுவிலே நீயும் மரத்தை கத்தரிக்கின்ற எலி உன்னை கீழே தள்ளிவிடும் நிலை. எங்கு சென்றாலும் மேலே சென்றாலும் கீழே சென்றாலும் மரத்திலே இருந்தாலும் மிக பிரமாண்டமான ஆபத்து உன்னை நோக்கி இருக்கின்றது என்பதை நீ மறந்துவிட்டல்லவா வாழுகின்றாய். அதுதானே உலக வாழ்க்கை. ஒவ்வொரு இரவும் உன்னை கணத்தி கொண்டிருக்கின்றது, ஒவ்வொரு பகலும் உன்னை செலுத்தி கொண்டிருக்கின்றது, ஒவ்வொரு சம்பாத்தியமும் உன்னை அழித்து கொண்டிருக்கின்றது. என்ன தலை சிறந்த எண்ணங்களை நீ முன்வைத்து மூலங்கள் இல்லாமல் நீ நடத்தி கொண்டிருக்கின்றாய். இஸ்லாமிய சமூகமே, சிந்திக்கும் ஆற்றல், அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வை நெருங்குவதை பற்றி உண்டான அந்த தௌஃபீக் எந்த அளவுக்கு இருக்கு என்பதை உன் நெஞ்சின் மீது கை வைத்து நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லருள் நிறைந்து கிடைக்க நாம் திருந்துவோம். நாம் திருந்துவதற்குண்டான வாழ்வை குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸில் அன்பு, அறம், அமைதி, அரவணைப்போடு எத்தகைய பேதமும் கருத்து வேறுபாடும் இல்லாமல் ஏற்று அமல் செய்வோம் என்பதை மன உறுதி கொண்டு உறுதியில் நிலைத்து நிற்போம். வல்ல ரஹ்மான் அருள் வாரிக்கட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.